கெப்பாசிட்டர்ஸ். இந்த கெப்பாசிட்டர்ஸ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணுவோம். இது எப்படி செஞ்சிருப்பாங்கன்னா மெட்டல் பிளேட்ஸால செஞ்சிருப்பாங்க. அதாவது மேலேயும் கீழேயும் மெட்டல் பிளேட்ஸாலையும் நடுவுல இன்சுலேட்டிங் மெட்டீரியல் வச்சு செஞ்சதுதான் என்னன்னு பார்த்தோம்னா இந்த கெப்பாசிட்டர். சரி, ஓகே. இப்போ இந்த கெப்பாசிட்டர்ல எப்படி நம்ம எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஸ்டோர் பண்ணி வைப்போம்னா, இந்த கெப்பாசிட்டரை நம்ம ஒரு பேட்டரியோட கனெக்ட் பண்ணும்போது அந்த பேட்டரியில இருந்து வரக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு அந்த மெட்டல் பிளேட்ஸ்னு சொன்னோம்னா ரெண்டு பிளேட் இருக்கு. ஒரு பிளேட்டை நெகட்டிவா சார்ஜ் பண்ணும், இன்னொரு பிளேட்டை வந்துட்டு பாசிட்டிவா சார்ஜ் பண்ணும். இந்த ரெண்டு பிளேட்ஸுக்கும் நடுவுல வந்துட்டு எனக்கு எலக்ட்ரிக் ஃபீல்ட் ஆனது ப்ரொடியூஸ் ஆகும், அதாவது மின்புலம் உருவாகும். இந்த மின்புலம் தான் எனக்கு ஆற்றல் எனர்ஜியா வந்துட்டு ஸ்டோர் ஆகுது. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு குட்டி பேட்டரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஃபாஸ்டா சார்ஜ் ஆகுதோ அதே மாதிரி ஃபாஸ்டா டிஸ்சார்ஜும் ஆகும். இதோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா ஹாஃப் சிவி ஸ்கொயர். ஸோ ஈங்கிறது எனர்ஜி ஆர் ஆற்றல், சிங்கிறது கெப்பாசிட்டன்ஸ் மின்தேக்கு திறன்னு சொல்லுவோம், we voltage மின்னழுத்தம்னு சொல்லுவோம். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா கேமரால, பேட்டரிஸ்ல, ஈவன் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபோன்ல கூட இந்த கெப்பாசிட்டர் தான் யூஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ப்ளஸ் உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதாவது டென்த் லெவன்த் டுவெல்த் பசங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சாப்டர்ஸ்லாம் வேணும்னா நீங்க நம்மளோட அறிவுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.